Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. 100% வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனலில் India அடித்த இருக்கிறதுலே மிகப்பெரிய ஆணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை தற்காலிகமாக நிறுத்தி வச்சது. ஸோ இந்த Pakistan உடைய குள்ளநரி கூட்டம் என்ன நினச்சாங்கன்னா, போர் நிறுத்தம் ஏற்பட்ட பிறகு எல்லாம் இயல்பு நிலைக்கு வந்துடும், India தண்ணியை மீண்டும் திறந்து விட்டுருவாங்க, இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை நிறுத்த மாட்டாங்க அப்படின்றது தான் பல Pakistan ஆதரவாளர்களுமே இங்கே அதுதான் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்காலில் அங்கே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் பார்ட்டி இந்த சிந்து நதியை வந்து நிறுத்தக்கூடாது, India நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய இவங்க கட்சியில் ஒரு 50 பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல ஒரு இன்னொரு பெரிய போராட்டம் பண்ணது, போய் பத்திரிக்கை கவர் பண்ணதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ இப்போது இதில் என்ன நடந்திருக்கு அப்படின்றத பாருங்கள். இண்டஸ் வாட்டரை பற்றி நம்ம ஏற்கனவே 2 காணொலிகள் டீட்டெயிலாக போட்டிருக்கோம். அதோடைய பேக்ட் என்ன, எப்போ போடப்பட்டுச்சு, அதோட பின்புறம் என்னன்ட்டு. அடிப்படையாக 6 ஜீவ நதிகள் திபேத் மற்றும் இமாலய மலை பகுதியிலிருந்து India மற்றும் Pakistan உக்கு வருது. இதில் மேற்கு பக்கம் இருக்கக்கூடிய இந்தஸ், ஜீலம், செனாப் இது மூன்றும் Pakistan உக்கு, கிழக்கு பக்கம் பாயக்கூடிய ரவி, பியஸ், சட்லஜ் இது மூணும் India வுக்கு அப்படின்றது தான் அன்னைக்கு போடப்பட்ட ஒப்பந்தம். நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் என்னன்னா, அவங்களுக்கு அந்த காலத்தில் டேம் கட்டுறதுக்கு நம்ம பணமும் கொடுத்தோம், பண உதவியும் பண்ணி நதியும் தண்ணியும் கொடுத்தோம். அது என்ன அப்படின்னா, அந்த அக்ரிமெண்ட்ல ஒரு முக்கியமான வார்த்தை இருக்கு, குட் will and friendship அப்படின்ட்டு. நல்ல நட்பு, ஒருத்தர் ஒருத்தர் இனி இப்போ நாடு பிரிஞ்சாலும் ஒரு சகோதரத்துவத்தோடு இருக்கணும் அப்படின்ற போது தான் அந்த அக்ரிமெண்ட்டே போடப்பட்டுச்சு. இப்போ சிந்து நதி அப்படின்றது Pakistan உடைய விவசாயத்துக்கு 80% தண்ணீரை பூர்த்தி செய்யக்கூடியது சிந்து நதி தான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் ப்ராஜெக்ட் அதில் கிட்டத்தட்ட 34% அப்படின்றது சிந்து நதியில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய டேம்கள் மூலியமாக தான் வருது. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் 23, 24 அந்த தேதிகளில் இதை அபயன்ஸ் அப்படின்றாங்க. தற்காலிகமாக நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்றது டெம்பரரி அபயன்ஸ் கிடையாது, அபயன்ஸ் நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்றது தான் India வுடைய ஸ்டாண்டு. உடனடியாக இவங்களுடைய பப்பு பிலாவல் பூட்டோ பார்த்தீங்கன்னா சிந்துவை நிறுத்தினா இங்கே தண்ணி சிந்துல தண்ணி வரலன்னா இந்தியர்களோட ரத்தம் வரும், ரத்தம் கூன்பேகா அப்படி இப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாப்புல. அதன் பிறகு அவங்களுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா அவர் பார்த்தீங்கன்னா இது ஒரு போருக்கு சமம், ஆக்ட் ஆஃப் வார், தேவைப்படும் போது we will use all the spectrum, அணு ஆயுதங்களையும் நாங்கள் India மேலே பார்ப்போம், தண்ணீரை மட்டும் நிறுத்தி பார்க்கட்டுமே அப்படின்ட்டு. அதன் பிறகு இந்த மாதிரி தொடர்ந்து நிறைய வீரவசனங்கள்லாம் பேசினாங்க. அதன் பிறகு operation sindoor நடந்துச்சு. இப்போ operation sindoor தற்காலிகமாக நிறுத்தப்பட்ட பிறகு மே 15ஆம் தேதி நேற்று Pakistan உடைய அரசாங்கம் இந்தியாவுடைய ஜல்சக்தி மினிஸ்ட்ரின்னு சொல்லக்கூடிய வாட்டர் மினிஸ்ட்ரிக்கு ஒரு இது அனுப்புகிறாங்க, கடிதம் அனுப்புகிறாங்க. அந்த கடிதத்தில் மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னன்னா, request reconsideration of IWT suspension. இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை நிறுத்தி வச்சதை மறுபரிசீலனைக்கு தயவுசெய்து அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. ரெண்டாவது அவங்க சொல்லக்கூடியது, கோடிக்கணக்கான Pakistan விவசாயிகள் இந்த தண்ணியை நம்பி தான் இருக்கிறாங்க, இதை நீங்கள் ரெகுலேட் பண்ணலை அப்படின்ற போது எங்களுடைய விவசாயிகள் பாதிக்கப்படுவாங்க. இப்போ ரெண்டுல ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜ் இருக்கு. ரெக்வஸ்ட், நல்ல வார்த்தை கவனிங்க, கோரிக்கை, அதிகார தோரணையில் நீ விட்டு ஆகணும்னு கோரிக்கை அப்படின்றது. அப்போ இந்த பிரச்சனை ரொம்ப சீரியஸாக இவங்களை ஹிட் ஆகி இருக்குது அப்படின்றது காமிக்குது. ரெண்டாவது, Pakistan உடைய விவசாயிகள் எப்பயுமே ஒரு பார்த்தீங்கன்னா விவசாயிகள் அப்படின்னாவே நமக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் வரும். விவசாயிகள் நமக்காக கஷ்டப்படுறாங்க, அந்த உணவே நம்ம அன்றாடம் உண்ணக்கூடிய உணவே நம்ம விவசாயிகள்ட்ட தான் வருதுன்ட்டு அந்த வார்த்தையை டெக்னிக்கலாக இங்கே வந்து ஜிஹாதோ இல்லை இந்த ஒரு அரபிக் பேரை தூக்கி வச்சு ஒரு ஆப்ரேஷனை காலையில் ஆரம்பித்து மத்தியானம் முடிச்ச மாதிரி இதுவோ இல்லை இந்துக்கள் மீது வெறி கொண்டு பேசுறது இல்லை இந்தியர்கள் மீது வெறி, எந்த சீனுமே கிடையாது. விவசாயிகளை முன்னுக்கு வச்சுட்டு இவங்க இப்போ கோரிக்கை வைக்கிறாங்களாமா. இப்போ டைமிங் பார்த்தீங்கன்னா இவங்களை அடித்து துவைச்சு காய போட்டு இதுக்கு மேலே உனக்கு மரியாதையே கிடையாதுன்ற அளவுக்கு சர்வதேச லெவலில் இவங்களுடைய சந்தி சிரிக்க வச்ச பிறகு இப்போ வந்து சிந்து நதி ஒப்பந்தத்தை தயவுசெய்து நிறுத்தி வைக்காதீங்க, மறுபரிசீலனை செய்யுங்க அப்படின்ட்டு. ஓகே, இப்போ ஏன் இவங்க தோல்வி அடைவாங்கன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒன்று ஒன்றா பாருங்க. இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியில் எக்ஸிட் என்ஃபோர்ஸ்மெண்ட் கிளாஸ் கிடையாது. இப்போ தமிழ்நாடு கர்நாடகாவுக்கு மழை பொய்க்கக்கூடிய பருவங்களில் ஒரு பிரச்சனை வரும், அது காவேரி. அவங்க அப்ஸ்ட்ரீமில் இருக்கிறாங்க, தமிழ்நாடு வந்து டவுன் ஸ்ட்ரீமில் இருக்குது. அப்போ காவேரி வாட்டர் ட்ரிபியூனல் அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பு என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுதான் ஃபுல் அண்ட் ஃபைனல். இதை தமிழ்நாடும் மீற முடியாது, கர்நாடகாவும் மீற முடியாது. ஏன்னா ஒரு என்ஃபோர்ஸ்மெண்ட், இதை உறுதி செய்யறதுக்கான ஒரு பாடி இருக்குது. இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியில் அந்த மாதிரியான ஒரு அமைப்பு கிடையாது. இந்த முட்டாள்கள் பரப்பிட்டு இருக்கிறது என்னன்னா, வேர்ல்டு பேங்க் கிட்ட இருக்கு, வேர்ல்டு பேங்க் நாளைக்கு நிதி உதவி நிறுத்திடும்ட்டு அந்த கதைக்கு நம்ம வருவோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதுக்கு ஒரு என்ஃபோர்ஸ்மெண்ட் பாடி அப்படின்றது ஆர்கனைசேஷன்றது கிடையாது. ரெண்டாவது இதில் எக்ஸிட் கிளாஸும் கிடையாது. யாராவது ஒருத்தர் தனியாக கிளம்பி போக முடியுமா? போக முடியாது. அப்போ India வெளியில் வரும்போது இப்போ நீங்கள் வெளியில் போக முடியாது, நீங்கள் இருந்து தான் ஆகணும் அப்படின்றதுக்கான ஒரு பீனலைஸ் பண்ணுறதுக்கோ ஒரு இது பண்ணுறதுக்கோ ஒரு எக்ஸிட் ஒரு கிளாஸும் கிடையாது. அதே மாதிரி ஒரு என்ஃபோர்ஸ்மெண்ட் கிளாஸும் கிடையாது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வேர்ல்டு பேங்க் கிட்ட போவோம். ஏன்னா வேர்ல்டு பேங்கோடைய மீடியேஷனில் தான் இந்த இரு நாடுகளும் 1960களில் நேரு அவர்கள் காலத்தில் கையெழுத்து போட்டது. அப்போ நாங்கள் பஞ்சாயத்து பண்ண நாட்டாம கிட்ட போவோம், வேர்ல்டு பேங்க் போவோம்னா வேர்ல்டு பேங்கோட தலைவர் பிரசிடென்ட் அஜய் பக்கா மே 9ஆம் தேதி பிரதமர் மோடி அவர்களை சந்திக்கிறார். இந்த சந்திப்பு நிறைய பேருக்கு அந்த டைம்ல வெளியில பெருசாக வரல. சந்திச்ச பிறகு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, World Bank is a facilitator.
நாங்கள் இதை வந்து உத்தரவெல்லாம் போட முடியாது இந்தியாவுக்கு அப்படின்ட்டு. என்ன அவர் Ajay Bagga World Bank president, பிரதமர் மோடி அவர்களுக்கு நெருக்கமானவர், நம்ம நாட்டை சேர்ந்து ஒரு பூர்வீகத்தை கொண்டவர். இப்போ அவர் என்ன தெளிவாக சொல்றாருன்னா, World Bank is a facilitator. இப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனையா, வாங்க நான் பேசி தீர்க்க வைக்க நான் ட்ரை பண்றேன், என்னால் உத்தரவெல்லாம் போட முடியாது அப்படின்ட்டு. அப்போ வேர்ல்டு பேங்க் கதை, நாங்கள் வேர்ல்டு பேங்க்ல போய் கிழிச்சிருவோம், வேர்ல்டு பேங்க்ல போய் கழட்டிடுவோம், வேர்ல்டு பேங்க்லேருந்து இந்தியாவுக்கு நிதி உதவியே வராது அப்படின்ட்டு. India பெரிய அளவில் வேர்ல்டு பேங்க் நிதி உதவி வாங்குறதுல வேற விஷயம். வேர்ல்டு பேங்கோட தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் கிடையாது, எங்களால் எந்த நாட்டையும் ஃபோர்ஸ்லாம் பண்ண முடியாது, ரெண்டு நாடும் ஒத்து வந்தால் அந்த பேச்சுவார்த்தைக்கு எங்களால் முடிஞ்ச ஆதரவு கொடுப்போன்ட்டு. மூணாவது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க போகக்கூடிய இடம் வந்து இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ். இப்போ இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் எந்த அளவுக்கு காமெடியாக போயிருக்கு அப்படின்னா, பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள் மேலே போர்க்குற்றவாளியாக வச்சு ஒரு அரெஸ்ட் வாரண்ட்டை இஷ்யூ பண்ணுறாங்க. அரெஸ்ட் வாரண்ட் இஷ்யூ பண்ணும்போது இவர் பெல்ஜியம் போகும்போது அந்த இடத்துல பிரச்சனை வருது. பெல்ஜியம் என்ன பண்றாங்கன்னா, ஐசிஜேயோட மெம்பர்ஷிப் விட்டு வெளில வந்துடுறாங்க. இதுதான் ஐசிஜேயோடைய இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை. சர்வதேச அமைப்புகளான யூஎன், ஐஎம்எஃப் போன்ற எல்லாத்துக்குமே WHO எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒண்ணுமே பற்களே இல்லாமல் இருக்காங்க. இவங்களுக்கு வந்து ஒரு என்ஃபோர்ஸ்மெண்ட் பாடியுமே கிடையாது. நெத்தன்யாகு அவர்கள் மேல World Bank International Court of Justice arrest வாரண்ட்டை கொடுக்குது. அவர் ஒரு அலுவல் ரீதியாக பெல்ஜியம் போறாரு. அப்போ பெல்ஜியம் நாட்டுக்கு என்ன கம்பல்ஷனு, அது ஐசிஜேல உறுப்பினராக இருக்கிறதுனால நெத்தன்யாகு அவர்கள் பெல்ஜியம் போய் சேரும்போது அவரை கைது செய்யணும். இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் அந்த உறுப்பினர் நாடே இல்லைன்னு சொல்லி ரிசைன் பண்ணிட்டு வெளில வந்துட்டாங்க. ஸோ ஐசிஜேக்கு போனாலும் அங்கேயும் இந்தியாவை போய் இவங்க பெருசாக கழட்ட முடியாது. அப்படியே இன்டர்நேஷனல் கோர்ட் ஒரு உத்தரவு போட்டால் கூட India அதை மதிக்க போகிறதும் கிடையாது. சைனா போன்ற நாடுகள் மதிச்சது கிடையாது, இலங்கை போன்ற நாடுகள் மதிச்சது கிடையாது. அப்போ India மதிக்கணுன்ற அவசியமே கிடையாது. அதே ஐசிஜேக்கு இத்தனை முறை கிட்டத்தட்ட பல அரசாங்கங்கள் இந்தியாவில் தீவிரவாதிகளுக்கு இருக்கக்கூடிய எவிடன்ஸு 26/11லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய பக்கம் பக்கமாக கொடுத்தா, அப்போ ஐசிஜே Pakistan ஐ ஒன்றுமே பண்ண முடியாத போது நாம் ஐசிஜே கட்டுப்படணும் அப்படின்றது எதுவுமே கிடையாது. ஏன்னா இந்த அக்ரிமெண்ட்டோட அடிப்படை இந்தியாவோட ஸ்ட்ராங்கான வாதம் என்னன்னா, agreement was based on goodwill and faith. நீ நல்லா இருக்கணும், நீ எனக்கு எந்த பிரச்சனையும் பண்ண மாட்ட, நட்பு இருக்குது, ஒரு நம்பிக்கை இருக்குது, அதுதான். இப்போ நட்பும் கிடையாது, நம்பிக்கையும் கிடையாது, நீ இத்தனை வருடம் கெட்டது தான் பண்ணிக்கிட்டு இருக்க, பயங்கரவாதத்தை தான் இந்தியாவில் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ற போது அந்த பேஸ் பண்ண அக்ரிமெண்ட்டை நான் உனக்கு கொடுக்கணும் அப்படின்றது அவசியமே கிடையாது. இப்போ இந்திய நீதிமன்றங்களில் பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு ஒரு சொத்தை கொடுக்குறாங்க, ஆனால் பிள்ளைகள் பெற்றோரை கவனிக்கல அப்படின்ற போது அந்த உயிலை கேன்சல் பண்ணி அந்த சொத்து கொடுத்ததை தானமாக கொடுத்ததை கேன்சல் பண்ணக்கூடிய ஜட்ஜ்மெண்ட்ஸ்லாம் இருக்குது. அதே லாஜிக் தான் இந்த இடத்துலையும் ஃபிட் ஆகும். ரெண்டாவது, 60கள்ல இருந்த காலமா சூழ்நிலை மாற்றங்கள் எல்லாமே வேற. இங்கே நம்ம ஊரில் விவசாயிகள் எல்லாம் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போய் ட்ரிப் இரிகேஷன் போட்டு தண்ணீரை எப்படி சேமிக்கணும்னு பார்க்குறாங்க. உங்கள் நாட்டில் விவசாயிகள் எதுவுமே பண்ணலை, நீங்களும் எதுவுமே பண்ணலை. கால சூழ்நிலை தட்பவெட்ப சூழ்நிலை மாறி இருக்கு. அப்போ இதை ரீநெகோஷியேட் பண்ணணும்னு சொல்லி India 2 வருஷமா கேட்டுட்டு இருக்கு. ஸோ அந்த இதுவும் காலி. இப்போ இந்தியாவுடைய மாஸ்டர் ஸ்ட்ரோக் இங்க என்ன அப்படின்னா, இந்தியாவுடைய இந்த டேம் டேட்டாவை நம்ம ஹோல்ட் பண்ண முடியும். இதை நீங்கள் சேட்டலைட்டை வச்சோ எதுவுமே பண்ணி சைனாவோட உலகத்தெல்லாம் பண்ண முடியாது. India டேமில் எப்போ எவ்வளோ தண்ணி இருக்குது, உள்வரப்பு எவ்வளோ இருக்குது, எவ்வளோ வெளியேற்றம் இருக்குது, எப்போ வெளியேற்றுறாங்க, டேம் ஓப்பனிங் என்ன, ஷட்டர் எப்போ க்ளோஸ் பண்ணுறாங்கன்ற டேட்டாவை கொடுத்தாதான் அவங்களுடைய டேம்ஸில் அவங்களுடைய ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவராக இருக்கட்டும், இல்லை விவசாயிகளுக்கு வாய்க்கால் பாசனமாக இருக்கட்டும், இது எல்லாமே பிளான் பண்ண முடியும். ரெண்டாவது, கம்ப்ளீட்டாக அவங்களோட விவசாயத்தை நம்மளால் டிஸ்டர்ப் பண்ண முடியும். இப்போ எல்லாருமே சொல்கிறது நான் டேமே கிடையாது, நீங்கள் தண்ணீர் எப்படி தடுத்து வைப்பீங்க? தண்ணீரை தடுத்து வைக்கணும்னு அவசியம் கிடையாது. தண்ணீரை ஒரே சீராக விடாமல் திடீர்னு அதிகமாக விட்டு திடீர்னு இப்போ அதுதான் நடந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரே வெள்ளமாக போகுது, இல்லை திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆற்றுல தண்ணியே கிடையாது. இந்த மாதிரி நிலைமை தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மிகப்பெரிய பாதிப்பை கொடுத்துரும். இப்போ நீங்கள் தண்ணீரை அதிகமாக விட்டீங்க அப்படின்னா மின்சாரம் உங்களால் அதிகமாக தயாரிக்க முடியும். ஆனால் தண்ணீர் நின்று போச்சு அப்படின்னா மின்சாரத்தை உங்களால் தயாரிக்க முடியாது. உங்களோட நாட்டோட 34% மின்சார தேவையை நீங்கள் இந்த நம்பி தான் இருக்கிறீங்க. உங்களோட 80% அக்ரிகல்ச்சர் விவசாயம்ன்றது இதை நம்பி தான் இருக்குது. அப்போ எவ்வளோ பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத பாருங்க. ரெண்டாவது, லாங் டேர்மில் India இன்னும் நிறைய டேம்ஸ் கட்ட போகிறாங்க. 2 டேம் கட்டுறதுக்கான வேலையை ஏற்கனவே ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நம்மளுடைய அஃபிஷியல் ஸ்டாண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதமர் பேசினதுல ஒரு 3 விஷயம் நீங்கள் நல்லா கவனிங்க. தண்ணீரும் ரத்தமும் ஒன்றா சேர்ந்து விட முடியாது. அப்போ நீ தீவிரவாதத்தை நிறுத்திக்கிட்டு தான் நீ என்கிட்ட இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை பற்றி பேசணும்னாலே உன் நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பயங்கரவாத ஃபேக்டரியும் ஷட் டவுன் பண்ணி அந்த நாய்களெல்லாம் India கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு தான் நீ என்கிட்ட பேசவே வர முடியும். ரெண்டாவது, இந்த தண்ணீர் நியாயமாக இந்தியாவோடைய மக்களுக்கு போக வேண்டியது, இதை நம்ம அந்த காலகட்டங்களில் தவறு பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு அந்த பாலிடிக்ஸும் அவர் ப்ளே பண்றாரு. அப்போ இந்த தண்ணியை கொடுக்கக்கூடிய ஒரு மனநிலையில இந்திய அரசாங்கம் அப்படின்றது கிடையாது. மூணாவது, இந்த கால சூழ்நிலைக்கு ஏற்ப, பருவநிலை மாற்றத்துக்கு ஏற்ப இப்போ 80, 60, 40, 50, 50 ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் வந்து தான் ஆகணும், டேர்ம்ஸ்க்கு வந்து தான் ஆகணும். டேம் நான் கட்டுறதை நீ அப்ஜெக்டே பண்ண முடியாது. ஏன்னா நீ ஆக்கிரமிப்பு வச்சிருக்கக்கூடிய காஷ்மீரில் ஏன் அனுமதி இல்லாமல் நீ சைனாவை கூப்பிட்டு டேம் கட்டிக்கிட்டு இருக்க. ஸோ எல்லா இடத்துலையுமே லாக் ஆயிட்டாங்க. இப்போ இந்த வருடம் இம்பாக்ட் எழுதி வச்சுக்கோங்க. அரிசி, கோதுமை, பருத்தி இந்த மூணோட விலை எந்த அளவுக்கு Pakistan இல் போகுதுன்னு மட்டும் பாருங்க. 20% ஹிட் ஆச்சுன்னா இவங்களுக்கு எனர்ஜி ஷார்ட்டேஜ், விவசாய உற்பத்தி கம்மியாச்சுன்னா விலையேற்றம், விவசாயம் பாதிப்பு மற்றும் மிகப்பெரிய ஒரு எக்கனாமிக் கொலாப்ஸை நோக்கி Pakistan போகும். இப்போ கடைசியா நீங்க என்ன ஆப்ஷன் இருக்கு? கவாஜா சொல்ற மாதிரி, ஆசிப் கவாஜா சொல்ற மாதிரி ஆக்ட் ஆஃப் வார், இது போருக்கு சமம், நாங்க அணு ஆயுதத்தை பயன்படுத்துவோம், போருக்கு வரன்ட்டு வா, போருக்கு வா, சண்டை போடு. இப்பதான் உங்க கதை என்னன்னு பார்த்துமே 4 நாள்ல என்ன பண்ண முடிஞ்சது? ஒரு 5-10% இந்தியாவோட பவரை வச்சு உங்களோட 20% எக்யூப்மெண்ட் காலி ஆயிடுச்சு. நீ இந்த நதிநீர் பிரச்சனையை வச்சு நீ மீண்டும் யுத்தத்துக்கு வந்த அப்படின்னா உன்னுடைய 30 விமான பேசஸ், ஏர் பேசஸ் எண்ணி நான் 2-3 மணி நேரத்துக்குள்ள இந்தியாவோட விமானப்படை தகர்த்தெறிஞ்சிருவாங்க. உங்க வச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த சைனீஸ் டியூபு HQ9லாம் எதுவுமே இருக்காது. அதுக்கப்புறம் இந்தியாவுடைய இராணுவத்துக்கு ஃப்ரீ கோ தான். இந்திய இராணுவம் கராச்சியில் நிறுத்தணுமா நிறுத்தலாம், இல்லை பலுச்சிஸ்தான் வரைக்குமா போகணுமா போகலாம். ஏற்கனவே பலுச்சிஸ்தான் தனி நாடு அப்படின்ற அந்த இதை அறிவிச்சிருக்காங்க. செம்மையா மாட்டியிருக்கிறாங்க. இதுதான் நம்ம அன்னைக்கு ஹைலைட் பண்ண வேண்டியது. பட் ஒரு மிலிட்ரி ஆக்ஷன் அப்படின்றது மக்களை என்றைக்குமே கொஞ்சம் அந்த எக்ஸைட் பண்ணும் அப்படின்றதுனால அதை நம்ம கடந்து பார்த்தோம். இந்த இடத்துல கடைசியா இவங்க போய் நிற்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா மற்றும் சீனா. அமெரிக்காவுக்கு இன்னைக்கு India தேவை. சைனாவை அவங்க வீழ்த்தணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா இன்னைக்கு India தேவை. சைனாவை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல அவங்க பெரிய லெவலில் தலையீடுகள் பண்ண முடியாது. திபேத் பகுதியை அவங்க ஆக்கிரமிச்சிருக்காங்க. திபேத்தில் அருணாச்சல் பிரதேசில் இருக்கக்கூடிய ஒரு டேஞ்சரஸான மலைப்பகுதிகளில் பிரம்மபுத்திரால அணையை கட்டுறது திட்டத்தை அவங்க கையில் எடுக்கிறாங்க. அதுக்கு நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். ஸோ இந்த இடத்துல நாங்கள் அணை கட்டக்கூடாது, தண்ணீரை திறந்து விடணும்னா அந்த இடத்துல நீ அணை கட்டாத அப்படின்றதான் விஷயம். இதுக்கு கீழே இன்னொரு நாடு ஒன்று இருக்குது, பங்களாதேஷ். சிட்டகாங்கில் பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ளட்ஸ் ஆகிட்டு இருக்கு, வெள்ளம் போயிட்டு இருக்காங்க. அந்த கதை என்னன்றதை நம்ம இன்னொரு நாளில் பார்ப்போம். வெச்ச பொறியில பக்காவா இப்போ சிக்கியிருக்கு Pakistan. இப்போ சில பேர் உணர்ச்சி வசப்படுறாங்க, தண்ணீரை நிறுத்தக்கூடாது, நம்மளும் விவசாயிகள், நானும் விவசாயி தான், தண்ணீரை நிறுத்தக்கூடாது தான், ஒரு மனிதாபிமானமற்ற செயல் தான். அந்த மனிதாபிமானம்ன்றது மனித குலத்துக்கும் மனித குலத்தை மனிதர்களாக மதிக்கக்கூடிய மக்களுக்கு தானே தவிர இந்த மாதிரி கொடிய விஷப்பாம்புகளுக்கும் மிருகங்களுக்கும் கிடையாது. கம்யூனிஸ்ட் வழக்கம் போல வெஸ்ட் பெங்காலில் ஒரு 50 பேர் அவங்க கட்சியில் உறுப்பினர்களாக இருப்பாங்க போல் இருக்கு. அவங்கள வச்சு போராட்டம்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அது எதுவுமே தடுக்காது. நம்ம மக்களோட உயிர் போச்சு அப்படின்னா சில கடுமையான முடிவுகளை அரசாங்கம் எடுத்து தான் ஆகணும். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.